பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தொழிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம டால்ஃபின்களை பார்க்கலாம். விசைப்படகு போகும்போது விசைப்படகுக்கு முன்னாடியே அந்த அணியத்தி ஏரான்னு சொல்லுவோம், அந்த ஏரா ஒட்டிக்கிட்டே போகும். ஒன்றுக்கு ஒன்று நான் சளைச்ச ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்று ஸ்பீடாகவே போவோம். நம்ம விசைப்படகு எவ்வளோ ஸ்பீடு வச்சு போகிறோமோ அதே ஸ்பீடுக்கு ஈவெண்ட்டாக அது முன்னாடி போய்கிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் போயிட்டே இருக்கும். நம்ம எப்போ விசைப்படகு நிறுத்தி வலைய போடுறோமோ அது வரைக்கும் இருக்கும். ஆனால் வந்து அதிகமாக வந்து டால்ஃபின்கள் வந்து நம்ம விசைப்படகுல உள்ள வலையில் வந்து மாட்டாது. சப்போஸ் மாட்டுனுச்சுன்னா நாங்கள் அது வந்து உயிரோடு இருந்துச்சுன்னா திரும்ப தண்ணியிலே விட்டுருவோம். இதே மாதிரி Kadal மேலே வந்து டால்ஃபின்களை பார்க்கும்போது அது வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கும்போதுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை வீடியோ எடுத்து நம்ம மக்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நாங்கள் ஒரு வீடியோவும் எடுத்து நம்ம சேனல்லையும் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நண்பர்களே, இது போன்ற மீனை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தினமும் மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுமே உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீன் நீந்து போக போய் பார்த்தீங்கன்னா அந்த மீன் மேலே நம்ம உட்காந்துட்டு மீன் கூட போகணும் போல் அப்படி போல் ஆசையாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பொதுவாக டால்ஃபின்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களை கடிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் டால்ஃபின்கள் மாட்டினாலே நாங்கள் வந்து தண்ணியில் விட்டுருவோம். உயிரோடு இருந்தாலும் சரி, இறந்து போனாலும் சரி. நம்மளோட விசைப்படகுல இது வரைக்கும் மாட்டின டால்ஃபின்கள் எல்லாத்தையுமே நாங்கள் திரும்ப தண்ணியில் தான் விட்டுருக்கோம்.